கலைவாணி நின் கருணை தேன்மழையே விளையாடும் என் நாள் கலைவாணி நின் கருணை தேன்மழையே விளையாடும் என்னாவில் நாள் செந்தமிழே அலங்கார தேவதையே வனிதாமணி இசை கலையாவும் வாய் கலை மாமணி நின் கருணை தேன்மழையே விளையாடும் என்னாவில் செந்தமிழே மரகத கரங்கள் மாணிக்கவினை தாங்கும் மரகதவளை கரங்கள் மாணிக்கவீனை தாங்கும் அருள் ஞான கரம் ஜபமாலை விளங்கும் அருள் ஞான கரம் ஜபமாலை விளங்கும் ஸ்ருதியோடு லயபாவ ஸ்வரராக ஞானம் ஸ்ருதியோடு லயபாவ ஸ்வரராக ஞானம் சரஸ்வதி மாதா உன் வீணையில் எழும் கானம் கலைவானி நின் கருணை தேன்மழையே விளையாடும் என் செந்தமிழ் செந்தமிழே அலங்கார தேவதையே வனிதாமணி இசை கலையாவும் தந்தருள்வாய் கலை மாமணி நின் கருணை தேன்மழையே விளையாடும் என்னாவில் செந்தமிழே வீணையில் எழும் நாதம் தேவி உன் சுப்பிரபாதம் வீணையில் எழும் நாதம் தேவி உன் சுப்பிரபாதம் வேணுவில் வரும் கானம் வாணி உன் சக்கரபாதம் வேணுவில் வரும் கானம் வாணி உன் சக்கரவாதம் வானகம் வையகம் உன் புகழ் பாடும் வானகம் வையகம் உன் புகழ் பாடும் வேண்டி நின் உனை பாட தருவாய் சங்கீதம் கலைவாணி நின் கருணை தேன்மழையே விளையாடும் என்னாவில் செந்தமிழே கலைவாணி நின் கருணை தேன்மழையே விளையாடும் என்னாவில் செந்தமிழே